Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில நான் போட்டியிடவில்லை, இருக்கிற வேலையை பார்ப்பதற்கே நேரமில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எதனால இந்த முடிவு எடுத்திருப்பாரு? ஒருவேளை தோல்வி பயத்தினாலதான் இந்த முடிவு எடுத்திருப்பாரான்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் நிற்க நேரம் இல்லாமலாம் இல்லை, அவர் நின்னார்னா கம்பல்சரி அது ஓட்டு எதுவும் விழுவாது. அந்த ஒரு இதனால தான் விழுவல. அவர் bjp bjp rss முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி, சரிங்களா?
அப்போ
அது இருக்கவே கூடாது. ஏன்னா அது வந்து மதத்து ரீதியாக நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க. பெண்களும் சரி, வேறு சில பசங்களும் சரி, நிறைய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் annamalai வந்து அந்த தொகுதியில் நிற்க நேரம் இல்லாமலாம் இல்லை, நேரம்லாம் இருக்குது. நேரம் ஏன் இல்லை? இவ்வளோ மீட்டிங் இருந்து நடந்து ஊர்வலம் போகிறதுக்கு அவருக்கு நேரம் இருக்குது, வர எலெக்ஷனை சந்திக்க அவருக்கு நேரம் இல்லையா? எலெக்ஷனோட
ஒரு மாநில தலைவராக இருக்காரு அப்படின்னும் போது அவருக்கு நேரம் கொஞ்சம் சற்று கம்மியாக தானே இருக்கும்.
நேரம் சற்று கம்மியாக இருக்குன்னா எலெக்ஷன் டைமில் நேரம் கம்மியாக இருக்குன்னா அப்போ அதுக்கு அப்புறம் எதுக்கு அவர் அந்த மாநில போஸ்டிங் இருக்கணும்? எதுக்கு டெய்லியும் பேட்டி கொடுக்கணும்? ப்ரெஸ் மீட்டுக்கு நல்லா பேட்டி கொடுக்குறாரு, ரைட்டு. ஏன் அது எலெக்ஷன் டைமில் ஏன் வேணாங்கிறாரு? அதுக்கு எல்லா எலெக்ஷன்லையும் வேணான்றவாரா? இல்லை அப்போ அந்த இதே ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்ல வேண்டியதானே? பண்ணலாம்ல. ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து tamilnadu கம்பல்சரி அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. அதர் ஸ்டேட்டில் வேணால் ஜெயிக்கலாம். அதர் ஸ்டேட்டில் எதனால் ஜெயிக்கிறாங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற டீம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால நம்ம யாருக்கு ஓட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் bjpக்கு ஓட் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதே tamilnadu ஜெயிக்கலாமே, ஏன் ஜெயிக்கல? போன டைமு ஜெயிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இருந்தாருன்னா டெபாசிட் இழப்பார், உண்மையாக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நின்னார்னா கண்டிப்பாக டெபாசிட் இழப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நிற்கிறதுக்கு தகுதி இல்லை, அதனால் அவர் சொல்கிறாரு. அரசியலுக்கு ஒரு தகுதியற்ற நபர். இந்த ஒரு கதையில் பழமொழியில் சொல்லுவாங்களே, புளிக்குது அந்த பலனை. அவர் எங்கேயும் நிற்க முடியாது, அவருக்கு எந்த வேலையும் இல்லை. அரசியலில் முதிர்ச்சி இல்லாதவர், அரசியல் தெரியாதவர். அதனால் அவர் அந்த எந்த தொகுதியில் நிற்க முடியாது. ஆனால் நிறைய தொ எந்த தொகுதியில் நின்றாலும் அவர் ஓட்டு கேட்க போக முடியாது. அந்த அளவுக்கு பொதுமக்களுடைய எதிர்ப்புகளை சம்பாதிச்சிருக்காரு. ஆகவே அவர் எந்த தொகுதியில் நின்றாலும் இண்டிவிஜுவலாக இன்னும் இஜெட் பிரிவு போலீஸ் இருந்தாலும் அவர் அங்கே ஓட்டு கேட்க போக முடியாது. அப்போ மக்களை சந்திக்க முடியாத ஒருவர் என்ன செய்யணும்னா, நான் எந்த தொகுதியிலும் நிற்கலைங்கிற கருத்தை தான் மக்கள் மட்டத்தில் சொன்னாலும். எந்த கருத்தை அவர் சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. annamalai பொறுத்தவரை annamalai வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லாதவர், கருத்தியல் தெரியாதவர். எப்படி அவர் ஐபிஎஸ் படித்தாருன்றது தெரியாது. நம்ம எந்த தொகுதியில் நிற்க முடியாது. இப்படி ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு நபர். ஆனால் annamalai பற்றி இனிமேலும் அந்த நாட்டு மக்கள் புரிஞ்சுவாங்க. அவர் நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு சரியான பாடம் புகட்டுவாங்க. அவர் மீண்டும் போலீஸ் போகலனாலும் செக்யூரிட்டி வேலைக்கு தான் போவார். அரசியல் ரீதியாக அவருக்கு எந்த வேலையும் இல்லை. அரசியல் ரீதியாக எந்த வேலை இல்லை. அவருடைய வேலை என்னன்னா, இருக்கிற கட்சிக்காரர்கள் மீது குறை சுமத்துவதும் குற்றம் சொல்லுவதும் யூகத்தின் அடிப்படையில் கருத்திலை திணிப்பதும் அவருடைய வேலை. அரசியல் ரீதியான வேலை அவருக்கு கிடையாது.
இல்ல, நீங்க இப்போ அரசியல் ரீதியா வேலை இல்லைன்றீங்க, அப்போ தமிழக பாஜக தலைவரா இருக்காரு அவரு.
அவர் அது அதான் பாஜக தலைவராக எப்படி வந்தாருன்னா, போராட்ட களத்தில் நின்று மக்களை சந்தித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் மூலியமா வலிமை பெற்றவர் இல்லை. கொல்லைப்புறத்து வழியாக வருவான்னு சொல்லுவாங்க, கொல்லைப்புறத்து வழியாக வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொல்லைப்புறத்து வழியாக வந்தவர். ஏற்கனவே bjp தலைவர் இருந்த இல கணேசன் போன்ற ராதாகிருஷ்ணன் போன்றவர்களெல்லாம் மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து சிறை சென்றவர்கள். இவர் எங்கேயும் போகாதவர். எஸ்பி வேலைக்கு போனார், அவர் அங்கே இதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அவரே எழுதி விட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு இங்கே bjp தலைவர் அவர் நினைச்சார், இவன் மாதிரி ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர் இருந்தால் தான் மற்றவைகளை விமர்சனம் பண்ணும்போது அதை பற்றி பேசுவாங்க. அதாவது மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னால் அவங்கள பற்றி நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு தெரியும். annamalai போன்றவர்கள் வந்து தேவையில்லாத கருத்தை, தவறான கருத்துக்களை சொல்லும் போது annamalai ஒரு தலைவராக அவங்க த அவங்க நினச்சிக்கிறாங்க தவிர நாட்டு மக்களோ மற்ற வெகுஜன மக்களோ யாருமே அவர் வந்து தலைவராக ஏற்றுக்கொள்ள என்னை பொறுத்தவரையிலும்.
அதுக்கு எதுக்கு இப்போ tamilnadu முழு பிரச்சாரம் பண்ணார், நடப்பயணம் போனார்? ஏதாவது கட்சி நின்று ஜெயிக்கணும் தானே அப்போ அது போனார். இது சும்மா என்ன நின்றாலும் annamalai ஜெயிக்க முடியாது, annamalai வரவே மாட்டார். அது அதே சமயத்தில் எதுக்கு போனார்? இப்போ நடப்பயணம் போனார். நடப்பயணம் எதுக்குமா போனார்? அது வந்து ஏதாச்சும் ஒரு வந்து அது இன்றைக்கி பேப்பர் வந்திருக்கு, வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு வர முடியுமா? நேற்று வந்த முளைச்ச காலம்.
அப்படி இல்லைம்மா, annamalai வந்து tamilnadu ட்டில் ஒன்றும் செய்யலை. என்ன செய்திருக்கிறாரு? கோயம்புத்தூர்ல நின்று எப்படி ஜெயிப்பார்? ஆனால் அவருக்கெல்லாம் ஆனால் கோயம்புத்தூர்ல நின்னாலும் ஜெயிக்க முடியாது.
அவருக்கு அவர் நின்னா ஜெயிப்பாருன்ற சந்தேகம்தான் இருக்குது. சரியா? இப்போ bjp வந்து இப்போ ஒரு சீட்டு கூட வாங்காதுன்னு இப்போ ரீசெண்ட்டு ஒப்பீனியன் போல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த சந்தேகம் கூட அவருக்கு இருக்கும்.
ஓ, அப்போ அந்த தோல்வி பயத்தினால தான் அண்ணா
தோல்வி பயத்தினால இருக்கலாம். தோல்வி பயம் ஏற்கனவே அவர் போன தடவை நின்று தோத்துட்டாரு. ஆமாம், அரவக்குறிச்சியில் நின்று தோற்றுருக்காரு. இந்த தடவை அங்கே நின்னாருன்னா இன்னும் கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து அவர் இந்த செந்தில் பாலாஜிக்கு அவருக்கும் உள்ள பிரச்சனைகள் வேறு இருக்குது. கண்டிப்பாக வந்து அது ப்ராப்ளம். அவருக்கு அந்த இது தோல்வியை ரொம்ப அவரோட வெற்றியை ரொம்ப பாதிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாதிக்கும்.
annamalai வந்து இன்னும் பெரிய ஆள்லாம் ஒன்றும் இல்லையா? கோயம்புத்தூர்ல நின்று அவர் என்ன பண்ண போகிறாரு சொல்லுமா?
இப்போ கோயம்புத்தூர் தொகுதியில நான் நிக்கல, எனக்கு இருக்கிற வேலையை பாக்குறதுக்கிட்ட
இல்லை, அவர் யாரும் நிற்கணும் நில்லுங்கன்னு சொல்லவே இல்லையா ஜனங்க யாருமே. ஜனங்க யாரும் tamilnadu ட்டில் இருக்கிறவங்க அவரை வந்து நில்லுங்கன்னு எல்லாம் சொல்லலையே. அவர் என்ன நிற்கலன்னு சொல்கிறதுக்கு? அவங்களுக்கே செல்வாக்கு இல்லாதப்போ
நீங்க செல்வாக்கு இல்லைன்றீங்க, ஆனா annamalai அவர்கள் வந்து இப்போ வந்ததுல இருந்து பாஜக வளர்ந்துருக்குன்னு தானே சொல்றாங்க.
பாஜக வளர்ந்துருக்கு. இப்போ ஒரு விதை போட்டோம், விதை போட்டோன்னு செடி வளர்ந்துருக்கு. அங்கே ஏற்கனவே மரம்லாம் பழுத்து பூ பூக்குது, பழம் வருது. இங்கே செடி வளர்ந்துன்னுக்குறாங்க. அவங்க அந்த வளர்ந்ததை சொல்லுங்கிறாங்க. அதனால் வெற்றி கிடைக்குமா, பூ கிடைக்குமா, பழம் கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்காது.
தொ தொழில் நிற்க மாட்டேன்னு சொல்லி, தொகுதி நிற்க மாட்டேன்னு சொன்னால் ஏதாவது பிடிச்சி உட்கார உட்கார வைப்பான்னு தான் ஒரு இது பயம் காட்டுறாப்புல, அவ்வளோதான்.
இல்ல, அப்போ அவருக்கு தோல்வி பயம்லாம் இல்லையா?
இல்லை இல்லை நிற்க நிற்க வைப்பாங்கன்னு நம்மளை யாராவது தொகுதி நிற்க வைப்பாங்கன்னு தைரியமாக சொல்கிறாரு. நாட்டு முளைக்கு வர சொல்லி பயந்துக்கிட்டு நம்ம பய தைரியம் வரும்னு சொல்லி சொல்கிறாரு. அதான் அதான் நிப்பாட்டி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா நிற்க போனால் bjp அள்ளி கொடுக்க போகிறாங்க பணம். அங்கே தான் கட்டுக்கட்டாக வேலை முளைக்குது பணம். bjp பணம் முளையுதாம்மா, தூக்கி கொடுக்க போகிறாங்க. இதை பாரு விஜயதாரணி மூணு வாட்டி ஜெயிச்சாப்புல, நீ bjp போகிறது எதுக்கு? காசுக்கு தான், சும்மா ஒன்றும் இல்லை, எல்லாம் கோடி கோடியாக கொடுக்குறாங்க.
இல்லை, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. பாஜக வளர்ந்துருக்குன்ற மாதிரிலாம் எனக்கெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் தெரியல. tamilnadu ட்டில் வளர்ந்துருக்குன்றதெல்லாம் சும்மா கதை.
இந்த மாதிரி ஒன்றும் ஒரு பா இதெல்லாம் இல்லை. modi நான் இப்போ இத்தனை தடவை வந்துட்டு போனார். போன தடவை வந்துட்டு போனப்போ கூட ஸ்ரீரங்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை modi க்கு. ஸோ அந்த மாதிரி இங்கே ஒன்றும் சொல்ல முடியாது. இங்கே நாலு ஸ்டேட்டில் வந்து எக்ஸப்ட் கர்நாடகா, மற்ற நாலு ஸ்டேட்டில் கேரளா, tamilnadu, ஆந்திரா அண்டு தெலுங்கானாவில் அந்தளவுக்கு நம்ம சொல்ல முடியாது.
அப்போ அவருக்கு தோல்வி பயம்.
தோல்வி பயம்தான், கண்டிப்பாக தோல்வி பயம் இருக்கும் அவருக்கு. இந்த தடவை ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு என்னவோ தோணுது அங்கேயே வருவாங்களான்றது ஒரு சந்தேகம்தான் எனக்கு தோணுது. சும்மா கோயிலை கட்டி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. வேலை வாய்ப்பு இல்லை, விலை இது விலைவாசி உயர்ந்திருக்கு, அது ஒரு மெயினாக வரும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக.
அவர் நிற்கலாம், நிற்கிறதுனால அவருக்கு ஒரு அறிமுகம் இருக்கலாம், வெற்றியெல்லாம் கிடைக்காது.
இப்போ tamilnadu பகுதியில் வந்து மோஸ்ட்லி வந்து bjp என்ற ஒரு கட்சி கட்சின்றது வந்து வருவதற்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் வந்து annamalaiக்கு கொடுத்துருக்கிற அந்த தொகுதி வந்து அவர் நின்னா கூட என்ன பண்ணார்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றது வந்து அவருக்கே தெரியும். ஸோ அந்த இருக்கிற பட்சத்தில் வந்து அதை வந்து அவர் வேணான்னு சொல்லி ஒதுங்கி போகிறாரு. கண்டிப்பாக அதுதான் தோல்வி என்ற பயத்தினால தான் வந்து ஒதுங்கி போகிறார்.
அது வந்து அலைன்ஸு வச்சு தான் bjp ஜெயிக்க முடியும். அலைன்ஸு வந்து admk வச்சா தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா இல்லை. ஏன் இல்லைன்னா வர்றது கஷ்டம் கோவையை பொறுத்தளவில்.
ஒட்டுமொத்தமாக அவர் ஒரு அரசியல் வராது. மற்ற கட்சி தலைவர்களை பேசும்போது, மேடையில் பேசும்போதும், மற்ற கட்சிகளை விமர்சனம் செய்கிற போது ஒரு நாகரிகம் என்பது மிக மிக அவசியம். யாரை பற்றி இருந்தாலும் அந்த annamalaiக்கிட்ட அந்த நாகரிகம் என்பது இல்லை. அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் அவர். அதாவதுமா, இந்த மண் மிகப்பெரிய போராளிகள் தோன்றிய மண், வீரம் செறிந்த மண். இந்த மண்ணில் வந்து மதவாத சக்தியை திணிக்கிறதுக்கு modi முயற்சிக்கிறார். bjp, rss போன்ற கும்பல் இந்த மண்ணில் வந்து சனாதன சக்தியை உருவாக்குவதற்கான முயற்சி மேற்கொண்டு இது போன்ற கோமாளிகளை அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் அரசியல் நாகரிகம் இதெல்லாம் அவருக்கு தெரியாது. இந்த மண்ணில் bjp வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றப்படும். இந்த எலெக்ஷனில் நீங்கள் தெரிஞ்சு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க நிலைமை என்னங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
நல்ல பணிகளை செய்வோன்றது தான் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு தொகுதி கேட்குறாங்க. ஸோ அந்த தொகுதியை நீங்கள் வேணான்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து அரசியலுக்கான ஈடுபாடு வந்து உங்களுக்கு கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்.
நல்லதே பண்ணலாமா? இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி நம்ம பாரத பிரதமர் இருக்கார்ல, modi அவர்கள் இருக்கார். அவர் வந்து bjpயோட பிரதமராக இருக்கார். அவர் பாரத ஆமாம் இந்தியாவோட பிரதமராக இருந்தால் சந்தோஷப்பட்டுப்போம். இப்போ அவர் வரணும்னு நினச்சி தானே நம்ம முதல் முதல்ல ஜெயிக்கும் வரும்போது ஓட்டு போட்டோம். அவர் அப்படி இப்போ நடந்துக்கலையே அது மாதிரி. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி கவர்னர் கூட பாருங்கள், tamilnaduவோட கவர்னராக இல்லை, bjpயோட கவர்னராக செயல்படுறாங்க. அதனால் மக்கள் ஏற்றுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இன்றைக்கி மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு bjp இவ்வளோ சொல்லுதில்ல.
ஏன் மிஷினில் போடணும்? உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குல்ல, நானூறு சீட்டு நான் ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்களே, அப்போ ஓட்டை வந்து இதிலே போடுங்க, வாக்குச்சீட்டிலே போடுங்க, ஜெயிங்க பார்க்கலாமே.
அதனால அங்கே போய் தோத்துட்டோமே, இங்கே போய் தோத்துருவோமே, தோக்குறது ஒரு தோக்குறது செய்கிறது சகசம். ஆனால் நம்ம நிற்க மாட்டோம் சொன்னால் உட்கார வச்சுருவாங்கன்னு தான் பயம். அவர் தைரியம், அவர் ஊக்கம் கொடுக்குறாரு அவர் விஜய் annamalai.
இல்லை இல்லைம்மா, bjp நீங்கள் பார்த்துருப்பீங்க, அயோத்தியில் நடந்ததை பார்த்துருப்பீங்க. ஜனாதிபதி ஜனாதிபதியை பற்றி பேசும்போது கூட அந்த அம்மாவை எப்படி இருட்டடிப்பு செய்கிறாங்கன்னு பார்க்குறீங்க. அது கேட்டால் ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாரு, என்னென்னா நாங்கள் தானே ஓட்டு போட்டோம், நாங்கள் தானே ஜனாதிபதி ஆக்கணும், அதனால் வந்து மற்றவங்க இதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்படி சொல் நம்ம கேட்குற என்னென்னா, ஜனாதிபதி ஆயிட்ட பிறகு bjp தான் ஓட்டு போடுறாங்க. ஜனாதிபதி ஆயிட்ட பிறகு அவர் யாரோட ஜனாதிபதி? நான் உங்களுக்கு இந்தியாவோட ஜனாதிபதி. அப்போது அந்த மரியாதை அவர் கொடுக்கணும்ல. நான் தான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன், இவங்க வந்து இந்தியாவோட பிரதமராக இல்லை, இந்தியாவோட ஜனாதிபதியாக அவங்கள நடத்தலை, கவர்னர் தமிழக கவர்னராக இல்லை. இதுதான் நாட்டில் பிரச்சனை. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறத்துக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணலாம். நமக்கு அப்படி தானே தேவை. ஒருத்தரே ஆட்சி செய்யணுன்ற எண்ணெல்லாம் நமக்கு கிடையாது. மாற்றம் வேணும் தான். ஆனால் மாற்றம் வந்து தப்பான மாற்றமாக இருக்கக்கூடாதுல்ல.
annamalaiக்கு இன்னும் கடுமையான எதிர்ப்பு, நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் வந்து annamalai எங்கு பிரச்சாரத்துக்கு போனால் அது கடுமையான விளைவை சந்திக்க வேண்டிய சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. பொதுமக்களே பொதுமக்களே நினைக்கிறாங்க, bjp என்ன செஞ்சது, modi ஆட்சி பத்தாண்டு காலத்தில் இந்த மக்களுக்கு தமிழகத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய பிரச்சாரங்கள் அத்தனையுமே பொய் பிரச்சாரமாக தான் இருக்குது. பெண்களுக்கு பதினஞ்சு லட்சம் வங்கின்னாங்க, யோகா திட்டம் சொன்னாங்க, குடிநீர் திட்டம், எதுவுமே கிடையாது. வாய்ச்சொல் தானே தவிர நடைமுறையில் நாட்டு மக்களுக்கு bjp யில் எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. ஆனால் பத்தாண்டு காலத்தில் bjp ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஏராளமான கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் தலித்துகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான கிறிஸ்தவர்கள் தேவாலயம் சூறைப்பட்டிருக்குது, மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ சேரிகள் கொளுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் காரணம் modi யினுடைய அந்த ஆட்சி, இந்த சனாதான கொள்கை தான், rss உடைய கொள்கை தான். அப்படி இருக்கிற நிலையில் அவங்க எப்படி இந்த tamilnaduல வேரூன்ற முடியும்? அனுமதிப்பாங்களா மக்கள்? அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழகத்தில் இப்படிப்பட்ட சனாதன சக்திகள் வன்முறை கும்பல்களை வச்சுக்கிட்டு எப்படி பண்ண முடியும்? இப்போ பாருங்கள், மற்ற கட்சி ஆர்ப்பாட்டத்தில் தடியடி நடப்பும் பிரச்சனை ஒன்றும் வராது. bjp நடத்துகிற ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையும் அவன் தாக்குறான், வன்முறை கும்பல். ஆக இப்படிப்பட்ட, அதாவது இஸ்லாமியர்கள் வந்து தாடி விட்டுக்கிட்டதாவே தீவிரவாதின்னு சொல்கிற bjp, பிஜேபிக்காரங்கிட்ட தான் வெடிகுண்டு கலாச்சாரம் இருக்குது, ஆயுத கலாச்சாரம் இருக்குது. அவங்க பேரணியிலே வந்து தொன்னையை தூக்கிட்டு வராங்க, வில் அம்பு கொண்டு வராங்க. அப்போ இங்கேயே இவங்க வந்து இவங்களுடைய வன்முறை எங்கே இருக்குதுங்கிறது ஆயுதத்தை ஒரு பேரணியில் ஆயுதத்தை பயன்படுத்துகிறான். ஏனி கலப்பன்னு சொல்கிறாங்க, வில் அம்பு தடி தொன்னை இதுவெல்லாம் கலவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக bjpயும் rss பயன்படுத்திட்டு இருக்கு. அரவக்குறிச்சி இல்லைம்மா, நான் ஒன்று தெளிவாக ஒரே விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். annamalai பொறுத்தவரலாம் annamalai ஒரு கவுன்சிலராக கூட நிற்க முடியாது, ஜெயிக்க முடியாது.
அரவ அவர் அவர் இருக்கிற அந்த சொந்த அவர் பிறந்த மண்ணில் இருக்குன்னு சொல்கிறார்ல, கரூர் பக்கத்தில் கிராமத்தில், அங்கே ஒரு பஞ்சாயத்து போர்டில் கூட அவர் ஜெயிக்க முடியாது annamalai. அந்த தகுதி இல்லாதவர் மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
அப்போ தோல்வி பயமா அவருக்கு?
தோல்வி பயம் தான், எங்கே நிற்க முடியாது. அது தோல்வி பயம் என்பது வேற. இப்போ நான் நிற்கலாம், எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு ரீடிங்கு துவைக்கலாம், இது வேற. ஆனால் annamalai மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்க போக முடியாத சூழ்நிலை தான் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்குது. அவருடைய சூழ்நிலை எல்லா தலைவரும் அவர் கேவலம் பேசிட்டு இருக்காரு, இழிவுபடுத்துறாரு.
அவர் நின்னா ஜெயிச்சிட போகிறாரு. அண்ணாமலையெல்லாம் ஒரு அரசியல்வாதி, அவரை போயெல்லாம் பெருமையாக பேசி.